பாஞ்சாலி ஜெயந்தி. பாண்டவர்கள் வம்சத்திலே வந்த சுனீத மகாராஜா வராகபுரம் எனும் செஞ்சிப் பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம். அசிலோமன் எனும் அசுரன் அனைவரையுமே படாதபாடு படுத்தி கொண்டு வந்தான். அவனுக்கு ஆயிரம் தலைகள், ரெண்டாயிரம் கரங்கள். பிரம்மாவிடத்தே பெண்களை தவிர வேறு யாராலும் தனக்கு மரணம் நேரக்கூடாது என்றும், தனது தலையை யார் மண்ணோடு விழும்படி அறுத்து தள்ளுகிறார்களோ அவர்கள் மாள வேண்டும் என்ற வரம் பெற்றிருந்தான். சுனீதர் பிரம்மாவை பிரார்த்திக்க, பிரம்மா உன் மூதாதையர்களாகிய பாண்டவர்களுக்கு பத்தினியாயிருந்த பாஞ்சாலியை முன்னர் பாஞ்சாலன் யாகத்தில் பெற்றது போல உபயாசரை கொண்டு யாகம் செய், பாஞ்சாலி தோன்றி அவனை அழிப்பாள் அப்படின்னு ஆசி கூறினார். நாற்பத்தைந்து நாட்கள் யாகம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அதன் நிறைவு நாளிலே பதினெட்டு வயது பெண்ணாக அழகான விமானத்திலே வீரகாந்த பொடி நிறைந்த பண்டார பெட்டியோடும் வீர சாட்டியோடும் அவளுக்கே உரிய குந்தம் எனும் பதிமூன்று கிளைகளை உடைய சூலாயுதத்தோடும் கொடியும் வீர வாளுடனும் அற்புதமாக காட்சியளித்தாள் பாஞ்சாலி. சுனீத மகாராஜா தேவியை ஊனுருக உயிருருக பிரார்த்தனை பண்ணி, தாயே, அசிலோமனை அழிக்கும்படி பிரார்த்தனை செய்கிறான். தேவி அவனோடு போரிட்டு அவன் ரெண்டாயிரம் கரங்களை அறுத்தாள். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது தலைகளையும் அறுத்து தள்ளினாள். ஆயிரமாவது தலையை அறுக்கும்போது அம்பாள் பஞ்ச பாண்டவரை மணந்து பண்புடன் கற்பை நாட்டி இந்நில உலகில் பெற்ற கணவரைத் தவிர மற்றவரை கனவிலும் நினையாத உத்தமியாக இருந்தது மெய்யாகில், இதோ தோத்திரத்தின் பலனாக என் அஸ்திரத்தினாலே பகைவன் தலை சிதற வேண்டும் என முக்கன் முதல்வன் சிவனை நினைத்து பாண்டவரை சித்தத்தில் இருத்தி ஏவினால். அந்த அஸ்திரமானது பாஞ்சாலியுடைய கற்பின் மகிமையினாலே அசிலோமன் தலையை அறுத்தது. இதை உற்று நோக்கி இருந்த போத்தராஜா என்ன பண்றார்? வீரத்தோடு அசிலோமனுடைய தலை கீழே விழாத வண்ணம் கரத்திலே பற்றி நின்றார். மிகப்பெரிய அதர்மம் புரிந்த அசிலோமன் அழிந்து போனான். தேவர்கள் ஆசி கூறினார்கள். அனைவரும் தேவியை பிரார்த்தனை செய்தார்கள். தாயே, இங்கு கோயில் கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அப்படி தேவி முதன் முதலிலே கலியுகத்திலே அவதரித்து முதல் திருக்கோவில் கொண்ட இடம்தான் செஞ்சியிலே இருக்கக்கூடிய ஆதி திரௌபதி அம்மன் திருக்கோவில்.